இது பண்ணுவேன், வேணா கூட வாங்க அப்படின்னு. ஸோ ரெண்டு பேரும் போனோம். அவர் ஸ்கிரிப்ட் அங்கதான் கம்ப்ளீட் பண்ணாரு. அந்த வகையில பவாக்கு இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்லணும் நானும் குபேந்திரனும். அதன் பிறகு இது ஒரு ஐபோன்ல எடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்ச இந்த படம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நகர்ந்துகிட்டே வந்து ரொம்ப ஒரு ப்ராசஸ் போய்கிட்டே இருந்தது. நடக்குமா நடக்காதா, வேற என்ன ஆகும், படம் போலாமா, வேற கம்பெனியா என்னன்னு கடந்து போய்கிட்டே இருந்தார். ரொம்ப முக்கியமான தருணம் வந்து அவர் வந்து ஜாஃபர் சாரை மீட் பண்ண தருணம். ஐபோன்ல எடுக்கலாம்னு ஆரம்பிச்ச இந்த படம் ஜாஃபர் சாரை மீட் பண்ண பிறகு ஒரே நேரத்துல தமிழ்லையும் தெலுங்குலையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுதான் இதோட சிறப்பு. ஒரு தொடங்கணும், தொடங்கினதை ஒட்டி அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்னு போற பொழுது அது ஒரு சிறப்பான ஒரு இடத்த வந்து அடையுங்கிறதுக்கு இதை நான் கண்கூட பார்க்குற ஒரு உதாரணம். அந்த வகையில இந்த மேடையை வந்து ஜாஃபர் சார் குபேந்திரன் மேடையாக்கி இருக்காரு. நான் குபேந்திரன் மேடையில நிக்கிறேன். வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்துல ரொம்ப முக்கியமா ஆனந்தி, துஷி ரெண்டு பேர் பத்தி. ஏன்னா இந்த இடத்துல தான் இப்படிதான் ஆரம்பிச்சுங்கிற போது யாரு ஹீரோயின் தெரியாது, யாரு ஹீரோன்னு தெரியாது. சப்ஜெக்ட் மேல டிராவல் பண்ணி ஜாஃபர் சார் கூட வந்து மேக்சிமம் அதுல குபேந்திரனோட சாய்ஸ் விட்டு அப்படியே சுத்தி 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 வந்து ஒரு இடத்துல ஆனந்திக்கு வந்து நிக்குது. அப்போ வழக்கம் போல ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் இல்லையா, அந்த பேச்சுவார்த்தையில ஆனந்தி கேரி ஆகுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இடத்துல குபேந்திரன் தடுமாறி நிக்கிறாரு. நான் கூட சொன்னேன், ஒரு ப்ராஜெக்ட் எப்படி அமையுது, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். ஒண்ணு நீங்க ஆனந்தியை கன்வின்ஸ் பண்ணணும், இல்ல ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணணும். ஆனா இந்த ப்ராஜெக்டுக்கு ஆனந்தி ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணிடாதீங்கன்னு. ஆனா அந்த பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கிற பொழுது ஆனந்தி வந்து ப்ரொடியூசரோட இறக்கமாயிட்டாங்க. சோ இப்படிதான் ஆனந்தி நடந்த. அப்புறம் துசி அடுத்த ஹீரோ இன்னொருத்தர் வந்து கமிட் ஆகி ஆல்ரெடி ஷூட்டிங் டேட் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி போற பொழுது அவரால் அடிக்க முடியாம போய் துசி வந்தாரு. அநேகமா குபேந்திரனோட நான் வந்து இந்த படத்துல டிராவல் பண்ணதுல வந்து துசி மட்டும்தான் நான் நேர்ல போய் பார்த்தது. அவ்வளவு ஒரு போராட்டத்தோட வந்தாரு. ஹீரோயின் பிக்ஸ், ஹீரோ யாருன்னு தெரியல, டேட்டு பிக்ஸ் பண்ணியாச்சு. அவருக்கு கூப்பிட்டா, சார் கொஞ்சம் கூட வாங்க நான் பார்க்க போறேன் அப்படின்னாரு. இப்ப போனப்பதான் துசிய ஜேபி சாரோட மீட் பண்ணோம். அவர் எங்க ரொம்ப டிராவல்லாம் அலைஞ்சி கண்ணெல்லாம் அப்படியே பிளாக் அடிச்சு போய் ஒரு மாதிரி அப்படி இருந்தாரு. அப்ப நான் துசிட்ட சொன்னேன், இந்த படம் பூரா டிராவல் மேக்சிமம் உங்களுக்கு செஸ்ல தான் இருக்கும் கேமரா, கொஞ்சம் ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க. அது மாதிரி ரெண்டு பேரோட ஆக்டிங் பாத்தீங்கன்னா ஆனந்தியோட ஆக்டிங் பத்தி யாரு நீங்க எல்லாருக்குமே தெரியும். மேக்சிமம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தாலும் நானும் உட்காந்து ரசஸ் பாக்குற பொழுது பாத்தீங்கன்னா அவ்வளவு திருத்தமா இருக்கும் அவங்களோட ஆக்டிங், ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அவங்களோட. துஷி வந்து ஒரு கையை பிடிச்சி இழுத்த மாதிரி பிகினிங்ல ரொம்ப இதா இருந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அவர் பிரமாதமான வண்டி ஓட்டுவார், கார் டிரைவிங் பண்ணுவார். அவரை கொண்டு லோரோட காருக்குள்ள அதுல காரை கட்டி சும்மா பொம்மை மாதிரி உட்கார வச்சதுக்கு பிறகு அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் 5 நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞானவாச கார்ல மாப்பிள்ளையை உட்காத்தி வச்ச மாதிரி தான் இருந்தது. அதன் பிறகு அந்த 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 போர்ஷன் முடிச்சுட்டு அதன் பிறகு அவர் கையில காரை கொடுத்த பிறகு ரொம்ப பிரமாதமா அந்த ஒரு ஆக்டிங்ல இருக்க அந்த இயல்பு தன்மை இருக்கு இல்லையா, இயல்பா இருக்கிறது, அது வந்து எனக்கு வந்து ஒரு ஆக்டிங்கை நான் அப்சர்வ் பண்ணி பாக்குறதுல ஒரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாக்குற பொழுது இயல்பா ஒரு நடிகருக்கு என்ன நடிப்பு திறமை இருக்குது, எங்க அது ஸ்ட்ரக் ஆகுது அப்படிங்கறத அந்த இடத்துல என்னால உணர முடிஞ்சுது. அப்புறம் ருசி பிரமாதமா பண்ணியிருந்தாரு இந்த இதுல. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது நிச்சயமா துஷி வந்து அடுத்த ரவுண்டு நிச்சயமா. ஆனந்தி நிச்சயமா அவங்க வேற லெவல் போயிட்டாங்க. நான் என்ன ஆசைப்படுறேன்னா, ஆனந்தி இதுக்கு மேல ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் ஆழமா இருக்கிறவங்க எடுத்து அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார். அதனால அந்த வகையில இது ரொம்ப நிறைவா இருக்கு. அப்புறம் இதோட மியூசிக் டீசன் எனக்கு அறிமுகம் கிடையாது. குபேந்திரன் தான் சொன்னாரு, டீசன் இந்த மாதிரி கெடா படத்தோட மியூசிக் டைரக்டர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதேமா ரெண்டு தடவை பார்த்து சிரிச்சிருப்போம், அவ்வளவுதான். மற்றபடி அவரோட டியூன் வரும், பேசுவோம், நான் எதுவுமே டீசெண்டா நான் கம்யூனிகேட் பண்ணதே கிடையாது. முதல் சாங் ஆனமுட்டை இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் எல்லா சாங்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு டியூன் 2 டியூன் இல்லையா மேக்சிமம், அதுக்கு மேல அவ்வளவுதான். அதுக்குள்ளேயே வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு நான் கிடா ஒரு பண்ணியிருந்தா கூட கிடால நான் எதுவும் மியூசிக் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இதுக்கு பண்ணதுதான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. இது ஒரு ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதுனால இன்னொரு விஷயம் சொல்லலாம். கபிலன் இருந்தா என்ன கொஞ்சம் டீட்டெயிலா நான் பேசியிருப்பேன் அந்த இதுல. என்னன்னா, அந்த நினைவிட்டு ஏன் தாய் போனேன் அந்த லிரிக் டியூன் வாங்கின பிறகு எழுதுறதுக்கு குபேந்திரன் கபிலனோட போயிருக்கிறாரு. நான் ஆபீஸ்ல இருந்தேன். அப்ப திடீர்னு குபேந்திரன் போன் பண்ணி, சார் இந்த மாதிரி கபிலன் எழுதிருக்காரு, நான் படிச்சு காமிக்கிறேன், நீங்க ஒப்பீனியன் சொல்லுங்க. என்ன அவர் படிச்சு காமிச்சாரு, சிறப்பா இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் வேணாம்னு நினைக்கிறேன், அது நீங்க சொல்லிடுங்க அப்படின்னு குபேந்திரன்ட்ட சொன்னேன். குபேந்திரன் நேரா கபிலன்ட்ட போனை கொடுத்துட்டாரு. கபிலன் வந்து நான் இதுக்கு தான் ஒரு பாட்டுக்கு எத்தனை டைரக்டரையா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட ஆரம்பிச்சார். அப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன். அவர் இருந்தா அது என்ன வார்த்தை என்ன டீட்டெயில் நான் சொல்லியிருப்பேன், இல்ல வேணாம். அது அப்படியே பேசிக்கிட்டே இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு வார்த்தை அவங்க வீட்டுல, நான் ஆபீஸ்ல இருக்கேன், அவங்க வீட்டுல இருக்கேன். சரி, ஒரு மஞ்சள் கயிறாலே போதுமா அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னதான் குபேந்திரன் சென்ற சொன்னாரு. உடனே குபேந்திரன் செஞ்ச சைகை இருக்கு இல்லையா, அவர் சொன்னது, கபிலன் காலில் சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு. இதுதான் என்னோட பாட்டு அப்படின்னு. நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த அவருக்கு அந்த ஒரு இடம் உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை ஐடென்டி பண்ணி வெளியே வர்ற வர வந்து ஒரு குபேந்திரன் அப்படியே அதுக்கான ஸ்ட்ரகிள் போய்கிட்டே இருக்கும். அந்த அந்த வகையில ஒரு ரொம்ப முக்கியமான ஒர்க்கு, மைன்யூட்டா பார்த்து பார்த்து பண்றதுல தாண்டி அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பாராட்டுக்குரியவர்கள். நேரா இந்த படத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப பயங்கரமானது பெரும்பான்மை. பெரும்பான்மை தான் ரொம்ப பயங்கரமானது இந்தியாவுல. ஒரு பெரும்பான்மை பாராளுமன்றத்துல கூச்சப்படாம பொய் பேச வச்சது மாண்புமிகுல. ஒரு பெரும்பான்மை தன் சமூகத்துக்காக கட்டண காசை போட சொல்லுது. ஒரு பெரும்பான்மை சிசிடிவி கேமராவை பார்த்து கொண்டு வாக்குச்சீட்டுகளை திருத்துகிறது. இந்த வன்முறை பெரும்பான்மைக்கு சற்றும் குறைந்ததல்ல. பெரும்பான்மையான பெண்களை பற்றிய பெரும்பான்மையான ஆண்களின் மனநிலை, அதுதான் இந்த படம் ஹேண்டில் பண்ணுது. ரொம்ப முக்கியமான விஷயம், ஜஸ்ட் ஃபிகர் அப்படின்னு கை நீட்டுற ஒரு ஆணும் தனக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத ஒரு பெண்ணும் சேர்ந்து கார்ல டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இறுதியில ஒரு இடம் கட்டத்துல வந்து நிக்கிறாங்க. மங்கை ஏன் அப்படி செய்தாள், அதான் கிளைமாக்ஸ். மங்கை அப்படி என்ன செய்து விட்டாள், அதுதான் கிளைமாக்ஸ்ல இருந்து நமக்குள்ள எழக்கூடிய கேள்வி. இதற்கான பதில் அவர் அவர்களின் மனநிலையின் மட்டம் அளவு. சரியா? அந்த மட்டம் என்பது சமத்துவம், சமூக நீதி, பாலின சமத்துவம், இதெல்லாம் சேரும் பொழுது அது உயரும். அந்த வகையில் இந்த படம் சமூகத்தையும் மனிதர்களையும் உயர்த்துகிற ஒரு படமாக இருக்கும். அந்த படத்தை கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
நிரூபிக்கிற காலம் கபிலா ஆதித்யா அவர்களை மேடைக்கு வர பேசுறதுக்கு ஒரு சில வார்த்தைகள்.
எங்க எல்லாருக்காகவும் பேசின ரோஹன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இல்ல, அவர் கூடவே இருந்ததுனால அவருக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியுது. நம்ம ஷூட்டிங்க்கு ஒரு 2 நாள் 3 நாள் போயிட்டு வந்து நடிச்சிட்டு வரோம். மங்கை இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. எனக்கு மட்டும் இல்லை, மார்ச் 1க்கு அப்புறம் உங்களுக்கும் அது ஒரு ஸ்பெஷலான படமா இருக்கும் அப்படின்றத நாங்க நம்புறோம். ஃபர்ஸ்ட் வந்து இறைவனை நம்பி இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஒரு படத்துல ஆரம்பிச்சு எங்க ப்ரொடியூசர் சார், அதுக்கப்புறம் ஒரு 4 டைரக்டருக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி அவங்களுக்கு இறைவனா இருக்கிற ஜாஃபர் சார் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். அதுக்கப்புறம் எங்க இயக்குனர் அவர் வந்து குபேந்திரன் காமாட்சி சார். அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு 15 வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு படத்தை பண்ணி வந்து இங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து சப்மிட் பண்றது வந்து பெரிய விஷயம். அதுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். இன்னும் நீங்க நிறைய நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய இயக்குநர்கள் மேடையில் இருக்கீங்க. நீங்க தெரிஞ்சு கீழே இருக்கவங்களை விட மேல இருக்கவங்க தான் அதிகம்னு நினைக்கிறேன். அவ்வளவு பேர் இருக்கும். இந்த படம் எல்லாரும் மார்ச் 1 பாருங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். டீசன் மியூசிக் டைரக்டர் ஆடியோ லான்ச்ல அவர் தான் ஹீரோ. என்ன சொல்றது, காஷ்மீர்ல இருக்க மாதிரி வந்து அவர் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்காரு. அவர் எப்பவுமே அப்படிதான் ஒரு மாதிரி, நிக்கில நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு புது புயல் தான், பனி புயல்ல இருக்க மாதிரி வந்திருக்காரு. டீசன், நீங்க வந்து ஸ்டேஜுக்கு கீழே ஆளை செட் பண்ணுங்க, நான் ஸ்டேஜுக்கு மேலேயே ஒருத்தரை செட் பண்ணி வச்சேன். இது நம்ம காலம் பார்த்து. அதே மாதிரியே வந்து நம்ம ஜேபி சார், இன்னைக்குதான் நீங்க வந்து ஹாப்பி சார். உங்க பையனை ஒரு ஹீரோவா பாக்குறீங்க. எப்படி வந்து பண்ணையாரும் பத்மினி படத்துல வந்து உங்களுக்கு ஒரு பத்மினி கார் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி உங்க பையன் இந்த படத்துல BMW car கொடுத்துட்டாங்க. அவரும் உங்களை மாதிரியே நல்லா நடிச்சாரு, நல்லா கார் ஓட்டினாரு, எல்லாரையும் அன்பா பாத்துக்கிட்டாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். என்ன அவர் நடக்கும் போதெல்லாம் உங்களை பாக்குற மாதிரியே இருக்கு சார். அந்த அளவுக்கு வந்து அவங்கள அவ்வளவு கவனிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவரு அவ்வளவு சூப்பரா நடிச்சாரு. பிஸி இதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு டெய்லி ஜிம்முக்கு போவாரு, உங்களை மாதிரி இல்ல. சிஎம்மா வரணும், ஆக்ஷன் ஹீரோக்கு அப்புறம் சிஎம்மா வரணுமா? ஏன்னா என்ன வர கோட் சொல்றீங்க? அப்படிலாம் இல்ல, நல்லது பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே சிஎம் ஆகலாம், நான் கூட ஆகலாம். அப்புறம் லெனின் சார், உங்க படங்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப அருமையான ஒரு டைரக்டர். ஒரு சில படங்கள் வந்து பார்த்துட்டு நம்ம வெளியில ஒரு விஷயத்தை கொண்டு போவோம், ஆனா ஒரு சில படங்கள் தான் நம்ம படத்துக்குள்ளே கொண்டு போவோம். அந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்றதுக்காக காத்துட்டு இருக்காரு, அதுக்கும் வாழ்த்துக்கள் சார். அப்புறம் லலிதா மேம், உங்களுடைய சில்லு கருப்பட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த படத்துல என்ன ஒரு பார்ட்டா வச்சுட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மேடை இப்படியும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது இன்னைக்கு வந்து ஹீரோயினுக்கே டப்பு கொடுக்குற மாதிரி வந்த எங்க கொரியோகிராஃபர் ராதிகா மேம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கயல் ஆனந்தி மேம், கயல் படத்துல இருந்தே உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணிருக்கீங்க. கண்டிப்பா மார்ச் 1க்கு அப்புறம் உங்க பேர் வந்து எல்லாருமே பேசப்படும். நல்லா வரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். ஹாப்பி. முக்கியமா கார்த்தி அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
வரவேற்கிறோம். ஆனா இதை பத்தி சொல்லணும்னா இவருடைய படம் எந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்ததோ அதே மாதிரி இவருடைய படைப்பு அடுத்து எப்ப வரும்னு சொல்லி எல்லாரையும் ஏங்க வைக்கக்கூடிய பல ரசிகர்களை நானும் ஒருத்தரா இயக்குனர் அண்ணன் Lenin Bharathi அவர்கள் ஒரு சில வார்த்தை.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு அப்படிங்கிற அடிப்படையில எனக்கு இந்த படத்தை பத்தி இப்படி ஒரு படம் நடக்குதுன்னு தெரியும், மற்றபடி விவரங்கள் தெரியாது. கார்த்தி தான் சொன்னாப்ல, சார் வந்துருங்க அப்படின்னு. கார்த்தி சொன்னதுனால அதுக்கடுத்து மறுபேச்சே பேசல. ஏன்னா கார்த்தியோட நாங்கள் எவ்வளவு நாளா பயணிக்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியும். நன்றி கார்த்தி இந்த விழாவுக்கு வர வச்சதுக்கு. ஏன்னா ட்ரைலர் பாட்டு பார்க்கும்போது இது பாட்டு, அதுக்கப்புறம் அந்த டைட்டில் டிசைனு அதெல்லாம் கவனிச்சேன் நான். நீங்க பொதுவா வந்து ஆண் கதாபாத்திரங்களை மையப்படுத்திய டைட்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமா இருக்கும். ஒரு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஆண்ட பரம்பரை அது இதுங்கிற மாதிரி ஒரு பெருமை விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா இவங்க மங்கை அப்படிங்கிற டைட்டிலே பாத்தீங்கன்னா அவ்வளவு கீறல்கள், தாக்குதல், உடஞ்சி இருக்கு, செதஞ்சு இருக்குது. அது கீழே ஒரு டிராவல் ஆஃப் உமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அது ஒரு மிகப்பெரிய அரசியல். இன்னைக்கு நம்ம வந்து எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, அடக்கப்படுகிற மக்களுக்காக நம்ம குரல் கொடுக்கிறோம். அவர்களுடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு வந்து நம்ம நிறைய பங்களிப்பு செலுத்த நினைக்கிறோம். ஆனா காலங்காலமாக தொடர்ந்து எல்லா சாதிகளிலும், எல்லா சமூகங்களிலும், எல்லா மதங்களிலும் ஒடுக்கப்படுபவர்கள், அடக்கப்படுபவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அந்த டைட்டில் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு மங்கை அப்படிங்கிறது. அப்புறம் அந்த ட்ரைலர்ல பார்க்கும்போது இந்த ஆணாதிக்க சமூகம் வந்து அந்த ஒரு பெண் கதாபாத்திரங்களை, பெண்களை வந்து எப்படி துரத்துகிறது, வேட்டையாடுகிறது, விரட்டுகிறது அப்படிங்கிறது புரியுது. அதுலயும் குறிப்பா வந்து இப்ப சமகாலங்கள்ல வந்து இந்த மீடியாக்களோட கோர பசி இருக்குல்ல, நீங்க சத்த வீட்டுல கூட வந்து அந்த மரண வீட்டு ஆட்கள் வந்து துக்கத்தை கூட வந்து அனுபவிக்க முடியாம உள்ள புகுந்து அதை ஒரு நியூஸ் ஆக்கி மீடியால வந்து பரபரப்பாக்குற அந்த வெறி பிடித்த வேட்டை டீம் இருக்குல்ல, அதுவும் இதுல இருக்குது, அது தெரியுது, அது அதோட தாக்கமும் தெரியுது. படம் வரும்போது இது ரொம்ப முக்கியமான பேசு பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல குழுவினர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நிகழ்வின் கதாநாயகன் இசையமைப்பாளருக்கும் அந்த இசை கலைஞர்களுக்கும் பின்னணி இசை கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் முதல் வாழ்த்துக்கள். கதாநாயகன் துஷிக்கும் ஆனந்தி, தோழர் ஆனந்தி, ஆனந்தியோட சூசிங்கும் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவங்க தேர்ந்தெடுக்கிற கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப பொலிட்டிக்கலா இருக்குது, ரொம்ப ஒரு ஆழாகலமான கதைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. தொடர்ந்து இப்படியே பயணங்கள்.
அப்புறம் வெங்கட் பேசும்போது சொன்னார், ரொம்ப இந்த மாதிரி நடிகர்கள்லாம் யாருமே இப்ப இந்த த்ரிஷா இஷ்யூ கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க? இன்னைக்கு உள்ள அத்தனை முன்னணி நடிகர்களும் பெண் உடலை வச்சு சினிமா ஜெயிச்சவங்க. நான் எல்லா மேடைகளையும் ஓப்பனாக சொல்றேன். இன்னைக்கு உள்ள உச்ச நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அடுத்து நாட்டை ஆளுகின்ற, நாட்டை ஆட துடிக்கின்ற நடிகர்களாக இருக்கட்டும், எல்லாமே அவருடைய ஆரம்ப கட்ட படங்கள்ல பாத்தீங்கன்னா பெண் உடலை மையமா வச்சுதான் சினிமாவிலே பயணப்பட்டு வந்திருக்கிறார் சார். நான் சின்ன வயசுல இருந்து ரஜினி படமா இருக்கட்டும், கமல் படமா இருக்கட்டும், நீங்க சில்க் ஸ்மிதா போஸ்ட் தான் பெருசா இருக்கும். அந்த அம்மாவோட உடலை மையமாக வச்சுதான், இவங்களோட முகங்கள் சின்னதா வச்சுதான் அந்த போஸ்டர் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அப்படி இந்த ஆணாதிக்க சமூகத்தில் இருக்கிற இந்த கதாநாயகர்கள் இதுக்கு எதுக்கு கேள்விகள் எழுப்ப மாட்டார்கள். அந்த கனவை வந்து நம்ம காணக்கூடாது. ஏன்னா அவங்கதான் இந்த பெண் உடலை வந்து, பெண்ணை வந்து உடலா பாருன்னு போதிக்கிற சினிமாக்களை தொடர்ச்சியாக எடுக்கிறது. பெண்ணை வந்து இந்த சமூகங்களை உடலா மட்டுமே பாதிக்க வைக்கிற ஒரு போக்கை ஏற்படுத்துகிற நாயகர்கள் ஒருபோதும் பெண் விடுதலைக்காக பேச மாட்டார். அப்படி ஏதாவது பேசினார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய சுயநலம் இருக்கும் அப்படிதான் நம்ம நினைச்சோம். அது யதார்த்தத்தை வெங்கட்டும் புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக நாம் பெண்களை உடலாக போதிக்காமல் பொறுப்பாக ஒரு சக மனிதராக போதிக்க வேண்டும். அதை இந்த படம் சொல்லிக் கொடுக்கும். அந்த வகையில் இந்த படம் முக்கியமான திரைப்படமாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நம்மளாம் சிறு வயதிலிருந்து பார்த்திருக்கோம் ஒரு நடிகரா. எப்படின்னா இன்னைக்கு ஒரு படத்தின் நாயகனா வளர்ந்து நிக்கிறப்போ பாக்குறப்போ, ஏய் பரவாயில்லப்பா, இன்னைக்கு இவரு ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஹீரோ மெட்டீரியலா மாறி இருக்காரு அப்படின்றத.
வணக்கம். ஃபர்ஸ்ட் சீசன் பேர் பாட்டெலாம் சூப்பராக இருக்கு ப்ரோ. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கேன். Damn nice. இந்த ஃபர்ஸ்ட் 2 நாள் இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக அந்த படம் கேட்கும் போதே எனக்கு கேரக்டர் ஆர்க் தான் சொன்னாங்க டைரக்டர் சார். எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்டும் தெரியாது. கேரக்டர் ஆர்க் கேட்ட உடனே சரி ஓகே சார் இது பண்ணலாம், இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படமா இருக்கும் நான் நம்புறேன்னு சொல்லிட்டு இந்த படம் ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் 2 டேஸ் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் யாருன்னு கேட்டேன். கயல் ஆனந்தி மேம் அப்படின்னாங்க. ஆஹா, இவங்களோட பண்ணணுமா, அவங்க பெரிய ஆர்டிஸ்ட், நம்ம 13 வருஷம் நான் கேப் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் இவங்களோட ஒரு படம் பண்ண போறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஸ்லைட் பயம் வந்தது. பட் ஃபர்ஸ்ட் 2 டேஸ் கொஞ்சம் அதை தாண்டி தேர்ட் டே ஒர்க் பண்ணும்போது எவ்ரி திங் சேஞ்ச். ஏன்னா அவங்க அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணாங்க. It is so comfortable working with her. So thank you Kayal ma'am for being such a wonderful co-star and Shivan ma'am also. படம் ஷூட் பண்ணும்போது கார் மேல 2 கேமரா, லைட்டு, அந்த ஷேட்லாம் போட்டு, ஸ்ட்ரீட் ரோடும் இல்லை, நம்ம ஷூட் பண்ண மேஜர் போர்ஷன் வந்து மூணார் ஹில்ஸ் அந்த மாதிரி தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த ரோடு வந்து கர்வ் ஆகும், மேலே போவோம் கீழே போவோம். So it is very big challenge for me to drive the car, dialogues பார்க்கணும், மேடமோட ரியாக்ஷன்ஸை பார்க்கணும். அண்ட் இன்னொன்று வந்து டைலாக்ஸ் வந்து சின்ன சின்ன டயலாகும் இல்லை, எல்லா டயலாகும் பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருந்தாரு டைரக்டர் சார். அண்ட் அது என்கிட்ட ரொம்ப பேஷண்டா என்கிட்ட சொல்லி கொடுத்த கோ டைரக்டர் விக்ரம் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you sir.
13 வருஷம் கழிச்சு ஈசனுக்கு அப்புறம் எனக்கு என்னை நம்பி என்னை சோலோவா ஒரு ஹீரோவா லான்ச் பண்ண கார்த்திக் அண்ணன், ஜேசன் பிக்சர்ஸ் அண்ட் மிஸ்டர் குபேந்திரன் சாருக்கு ஒரு ரொம்ப பெரிய நன்றி. And Jafar sir, thank you so much sir for this opportunity. It's I can not say this, nothing more I can say. Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம்.
கதையின் நாயகனோட அடக்கம் 13 வருடங்கிறது ஒரு பெரிய நீண்ட இடைவெளியா இருந்தாலும் அவங்களை ஸ்கிரீன்ல பாக்குறப்ப எப்பவுமே அதே எங்களோட இருக்கீங்கன்னு நம்புறோம். அதே மாதிரி
இந்த மாதிரி வந்து நான் ஸ்பெஷலா எதுக்கு சொல்லணும்னா ஃபுல்லா நன்றி தான், தப்பா எடுத்துக்காதீங்க, அதிகமாலாம் போகாது. முதல்ல வந்து என் தாய் தந்தையருக்கு நன்றி, அண்ணனுக்கு நன்றி சொல்லணும், அப்புறம் என்னோட ஃபேமிலிக்கு நன்றி சொல்லணும், மொத்தமா என் குடும்பம் நண்பர்களுக்கும், அப்புறம் என் தங்க தளபதி கார்த்திக் சார் இங்க இருக்காரு, கார்த்திக் சார்ல ஒரு அண்ணன், அது வேற விஷயம், அவருக்கு நன்றி. இந்த படத்துல 4 பாட்டு பண்ணியிருக்கோம். அந்த 4மே வந்து 4 ரொம்ப எனக்கு, அதாவது முத படம் வந்து எனக்கு கிடா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல நல்ல கண்டென்ட்டா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது. அதை ஏற்படுத்தி கொடுத்தது கார்த்தி என்ன. ஸோ அதுல பாத்தீங்கன்னா இயக்குனர் குபேந்திரன் வந்து நான் என்ன கேட்டனோ அதை தாண்டி என்ன பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணியிருக்காரு. எனக்கு சிங்கர்ஸ் ஆகட்டும், பிளஸ் வந்து இந்த சிங்கர்ஸோட டிசைன்ஸ் எல்லாமே யாரை பாட வைக்கணும், என்ன பண்ணணுன்ற விஷயம் வந்து அவர் அவ்வளவு அழகா எனக்கு சப்போர்ட் பண்ணாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா லிரிக் ஒவ்வொன்றும் வாங்குறது வந்து ரொம்ப அவர்கிட்ட சொல்லிட்டு வேணா இது மாதிரி வேணும், அது மாதிரி வேணும். ஏன்னா எனக்கு பெரிய இடத்துல கேட்கும்பொழுது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால இவர்கிட்ட சொல்லி தான் நான் கேட்பேன். எனக்கு ஃபர்ஸ்ட் சாங் வந்து எழுதும்போது கார்த்திக் மேத்தா பிரதர் அவரோட ரெண்டாவது பாட்டுக்கு ஒர்க் பண்றேன். ஸோ ரொம்ப என்னோட சவுண்ட் நீங்க பிடிச்சி எழுதுறது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்க கூட ஒர்க் பண்ணுன்றது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட். ஏன்னா நான் மனசுல ஒரு சவுண்ட் நினைப்பேன் நான், அந்த சவுண்ட் நீங்க வந்து அப்படியே எனக்கு கொடுத்துருவீங்க, அதை எடுத்தோடனே நான் ஓகேன்றவேன். ஸோ அது ரொம்ப நன்றி. அப்புறம் விவேக் சாருக்கு நன்றி, லிரிக் ரைட்டர். அப்புறம் கபிலன் சாருக்கு நன்றி. அப்புறம் வந்து என்னோட சிங்கர்ஸ், அப்புறம் யாரும் விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். உங்க நீங்க என்னோட சிங்கர்ஸ், என்னோட டீம்ஸ் இருக்காங்க, என்னோட sound engineer Thiru, guitarist Richard brother, எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். அப்புறம் ஜாபர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சார். இந்த இடத்த ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, ஏற்படுத்தி கொடுத்து எங்களை இந்த இடத்துக்கு கொண்டாந்துருக்கீங்க. ஸோ படம் ஒரு ரொம்ப நல்லா வந்திருக்கு. பிரஸ் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோட முதல் படமான கிடா வந்து ஆக்சுவலி பெரிய அளவுக்கு அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனா பிரஸ்ல என்ன பண்ணாங்க, அவங்க எழுதின எழுத்துக்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் அப்படியே மாறிடுச்சு. எங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ மியூசிக்கல் ஆகட்டும், அந்த அதை பத்தி எழுதும் பொழுது அது அப்படியே படத்தோட இதுவே மாறிடுச்சு. நிறைய விஷயம் வந்துச்சு. நீங்க எழுதினதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய காலே வந்தது, நிறைய பேசினா அப்புறம் லைனா நிறைய கதைகள் கேட்க ஆரம்பிச்சோம். அதுக்கு ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு. ஸோ இதையே வந்து நீங்க கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு நல்ல கண்டென்ட் இருக்கு. அதனால நன்றிங்க, இதையும் கொண்டு போய் சேர்த்துடணும். ஸோ அடுத்ததாக வந்து யாருன்னா மிஸ் பண்ணியிருந்தா மன்னிக்கவும். எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிடுறேன். அப்புறம் என்னோட டீம்ஸ் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நன்றி. வந்து உங்களுக்கு அலிதா மேம், லெனின் சார், ஸோ என்னோட டீம்ஸ் எல்லாமே, ஹீரோ ஹீரோயின் கயல் மேம், அப்புறம் பிசி, அப்புறம் நண்பன் கதிர், அப்புறம் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடணும். Shivin ma'am, dance choreograph ma'am, அண்ணன் எல்லாம் வந்திருக்கீங்க, நன்றி. இதோட போதும்னு நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். Thanks, நன்றி.